தப்பிச்சு ஓடுறார் போய் அங்கே பர்வஷன அப்படின்ட்டு ஒரு ஒரு பெரிய மலை இருக்குது அந்த மலை மேலே போய் ஏறிட்டாங்க யார் கிருஷ்ண மலராம ரெண்டு பேரும் ஒரு மலை மேலே ஏறிட்டாங்க ஏறின பண்ணி அவன் தொலை தொலை பார்க்குறான் அவங்களுக்கு என்ன பண்ணிட்டான் எரிச்சு விட்டான் மலையே மொத்தம் கொளுத்தி விட்டான் கொளுத்துட்டா மலையெல்லாம் திப்பு திப்பு திப்புனு எரியுது எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய மரம் செடி கொடி எல்லாம் சேர்ந்து எரிஞ்சிட்டு இருக்கு ஸோ ஜராசந்தன் நினச்சிட்டு இருந்தால் கிருஷ்ண பலராம ரெண்டு பேரும் எரிஞ்சு செத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான் கிருஷ்ண பலராம் என்ன பண்ணுறாங்களா இருந்து அந்த மலையிலேருந்து கீழே குதிக்கிறாங்க ஸோ இருக்கிறதுலே பெரிய ஹை ஜம்ப் அங்கே தான் நடந்துச்சு தொண்ணூறு தொண்ணூறு மைல் ஹைஜ் அந்த மலை மலையோடைய உயரமாக தொண்ணூறு மைல் உயரத்தில் என்ன பண்ணுறாங்க வந்து கிருஷ்ணமலா ரெண்டு பேர் குதிக்கிறாங்க குதிச்சுட்டு அவங்க பாட்டுக்கும் ஹாப்பியாக துவாரக்கு போயிட்டாங்க ஸோ போன பின்னாடி அங்கே என்ன நடக்குது ரைவத்தை அப்படின்ற ஒரு ராஜா இருந்தால் அவன் சத்திய சத்தியுகத்தில் ஒரு ராஜா ரைவத்தை அப்படின்னு ஒரு ராஜா அவனுக்கு ரேவதி அப்படின்னு ஒரு பொண்ணு இருந்துச்சு என்ன பண்ணுறான் பொண்ணு பார்க்கணும் அந்த அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு பையன் பார்க்கணும் மாப்பிளை பார்க்கணும் நம்ம மாப்பிளை பார்க்கணும் அதை பக்கத்துக்கு தரகரை போய் பார்ப்போம் இவன் என்ன பண்ணுறான் நேராக கிட்டே போயிட்டான் ஏன்னா பெஸ்ட்டு பீஸாக கிடைக்கணும் அப்படின்ட்டு ஏன்னா பிரம்மா தான் மேனுஃபேக்ச்சர் பண்ணுறாருல்ல எல்லாத்தையுமே அதனால் என்ன பண்ணுறாரு நேராக அங்கே போய்ட்டு நல்ல பையனாக பார்த்து கிட்டே மேனுஃபேக்சர் நடக்கும்போது வாங்கிட்டு வந்தேன்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கே போயிட்டான் அங்கே போன பின்னாடி பிரம்மா கிட்ட போய் கேட்குறான் இந்த மாதிரி பிரம்மா நமஸ்காரம் பண்ணுறான் பிரம்மா கேட்குறேன் எதுக்குப்பா வந்தேன் அப்படின்ட்டு இல்லை என் பொண்ணுக்கு ஒரு பையன் நல்ல பையன் வேணும் அந்த பார்க்கலானு வந்து உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன் ஏன்ப்பா இப்படி தப்பு பண்ணிட்டேன் நீ இப்பா நீங்கள் வந்துட்டு கீழே வந்து பழையுகம் போயிடுச்சு நீ சத்தியோகத்துக்கு வந்த கீழே இப்போ வந்து துவாபரகம் நடந்துகிட்டு இருக்கு நீ கீழே போ உனக்கு வந்து தேவையான மாப்பிளை கிடைப்பான் போ அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டான் அமுச்சு விட்டான் அவன் வந்து பார்க்குறான் வந்து பார்த்தனா அவன் போனது சத்தியுகம் பிரம்மலோகத்துக்கு இங்கே வந்து பார்க்கும்போது துவாபரகம் வந்துருச்சு சத்தியோகம் போய் திரேத்தாயகம் போய் துவாபரகம் வந்துடுச்சு கிருஷ்ணர் வந்து கிருஷ்ண பலராமர் தோண்டிட்டாங்க அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க ஸோ அப்போ பிரம்மா சொல்கிறாரு பலராமர் இருக்கார் நீ பலராமருக்கு கொடுத்து பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறார் ஸோ என்ன பண்ணுறாரு அந்த ரேவத்தை போய் அந்த ரேவத்தை அப்படின்ற ராஜா போய் பலராமர்கிட்ட போய் சொல்கிறார் அந்த பொண்ணு பார்த்தா பலராமரோட ரொம்ப ஹைட்டாக இருக்கா ஏன்னா சத்தியுகத்தில் எல்லோரும் ஹைட் அதிகமாக இருப்பாங்க போக போக என்ன கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக ஹைட்டெலாம் கம்மியாகிட்டுருக்கு இன்றைக்கி நம்ம ஹைட் ஆறு தான் இருக்கும் சத்தியத்தில் பார்த்தா ரொம்ப ஹைட்டோட இருப்பாங்களாம் துவாபர யுகத்தில் இன்னும் கொஞ்சம் குறைஞ்சது திரேதாயுத்தில இன்னும் குறைஞ்சிருச்சு ஸோ மக்களுடைய ஆயுள் காலம் மக்களுடைய உயரம் மக்களுடைய புத்தி மக்களுடைய உடல் வலிமை எல்லாமே என்னட்ருக்கு போக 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 குறைஞ்சிக்கிட்டே வருது நம்மளே பார்க்க முடியும் இன்றைக்கி இருக்கக்கூடிய பசங்களை கம்பேர் பண்ணும்போது நம்ம எவ்வளோ கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லி சொல்லலாம் பட் போக போக நைட்டு கலியுகம் போக போக இதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே தான் வரும் தரோம் அதிகமாக போகிறதுக்கூடாது அவர் அவர் பலராமர் பார்க்குறாரு பொண்ணு என்ன எவ்வளோ ஹைட்டாக இருக்கு என்னோட அவனு சொல்லிட்டு நினைச்சார் என்ன பண்ணார் தன் கலப்பை எடுத்தார் பொண்ணு தலையை தலையில் வச்சு ஒரு இழு இழுத்தார் பொண்ணு ரொம்ப குட்டையை போயிடுச்சான் தன்னோட இவ்வளோ ரொம்ப குட்டையை போயிடுச்சு ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பலராமர் பக்கத்தில் ரேவதி அப்படின்ற ஒரு அவங்க அந்த அவங்க மனைவி இருப்பாங்க ஸோ பலராம ரொம்ப ஹைட்டாக இருப்பேன் அந்த பொண்ணு ரொம்ப குட்டையாக இருக்க மாதிரி தான் நீங்கள் விக்கிரகத்தெலாம் பார்க்க முடியும் ஸோ அப்படி என்ன பண்ணுறாரு பலராமருக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சு கிருஷ்ணர் கையு கணத்தில் கை வச்சு உக்காந்துருக்கா நம்மளுக்கு எப்போ கல்யாணம் நடக்க போகும் அப்படின்ட்டு இவருக்கு ஆ இவருக்கு ஆள் கிடையாது ஸோ இவர் நினச்சிட்டு நான் யாரை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு யார் வேணால் ரெடியாக இருக்காங்க ஆனால் கிருஷ்ணன் நினச்சிட்டு இருக்கார் நம்ம கல்யாணம் பண்ணுற அளவுக்கு யார் தகுதியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாரதர்கிட்ட கேட்குறாரு நாரதா ஏதாவது நீ தான் உலகம்லாம் இல்லை உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்களா நல்ல பொண்ணு யாராவது இருக்கா சொல்லு நாரத சொல்கிறார் உனக்கு தகுந்த ஒரு பொண்ணு இருக்குப்பா யார் அது விதர்ப தேசத்தில் ருக்மிணின்னு ஒரு பொண்ணு இருக்கா ரொம்ப அழகாக இருப்பா ரொம்ப நல்ல பொண்ணு குண குணவதி ஸோ அந்த பொண்ணு நீ கல்யாணம் பண்ணிட்டா ரொம்ப நல்ல ஜோடியாக இருக்கும் ஆ அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர்கிட்ட சொல்லிட்டு போயிட்டார் கிருஷ்ணர் யோசிச்சிட்டே இருக்கார் நான் எப்போ ருக்மிணி கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் நான் எப்போ ருக்மிணி கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் நான் எப்போ ருக்மிணி கல்யாணம் இவர் இங்கே யோசிச்சுட்டு இருக்கார் இதே நாரதர் என்ன பண்ணுறார் இங்கேருந்து அங்கே போகிறார் கனெக்ட் பண்ணுவோம் இல்லையா இங்கேருந்து அங்கே போகிறார் அங்கே போய் நாரதர்கிட்ட நமஸ்காரம் பண்ண முடியாது நாரதர்கிட்ட அந்த அம்மா இதே கேள்வி கேட்குது ஸோ நாரதர் அங்கே சொல்லிட்டார் உனக்கா உனக்கு ஏற்ற பையன் கிருஷ்ணன் ஒரு பையன் இருக்கான் நல்லா கழுக்கன்னு இருப்பான் குண்டா இருப்பான் நல்லா உரண்ட முகையாக இருக்கும் நல்லா கருகருன்னு இருப்பான் சொட்டை முடி வச்சுருப்பான் நல்லா அழகான பையன் அவனுக்கு கல்யாணம் பண்ணிட்டேன் ரொம்ப நல்லா இருக்குமா அங்கே சொல்லிட்டு வந்துட்டான் சொல்லிட்டு வந்த பின்னாடி அந்த அம்மா யோசிச்சிட்டே இருக்குது நான் எப்போ கிருஷ்ணரை பார்க்குறது நான் எப்போ கிருஷ்ணரை கல்யாணம் பண்ணுறது அப்படின்ட்டு ஸோ அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க சின்ன வயசுலருந்து நிறைய கிருஷ்ணரை பற்றியே கேட்டு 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 வளர்ந்துருக்காங்களாம் ஸோ அந்த மாதிரி சின்ன வயசுலேருந்து கேட்டு கேட்டு வளரமாதானு அந்த அம்மாவுக்கு ஒரு ஆசை வந்துடுச்சு நான் கல்யாணம் பண்ணால் கிருஷ்ணரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு ஒரு ஆசை வந்துடுச்சான் ஸோ அந்த அம்மாவுடைய அந்த ருக்மிணியோடைய அப்பா பேர் பீஷ்மக அப்படின்ற அவங்க அப்பா ஸோ அவர் விதர்ப நாட்டை சேர்ந்தவர் அந்த பீஷ்மகனுக்கு அஞ்சு பசங்க இருக்காங்க அஞ்சு ஆம்பள பசங்க இருக்காங்க யார் யார் அப்படின்னா ருக்மரத ருக்மபானு ருக்மேஷா ருக்மாங்கி ருக்மி அப்படின்ட்டு அஞ்சு பேர் இருக்காங்க அதுக்கு பேரும் ஒரு ஒரே ஒரு பொண்ணு ருக்மினி எல்லாம் ருக்கு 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 ஃபேமிலி எல்லாருமே ஸோ எல்லாருமே ருக்கு ருக்குண்டு வந்துட்டு கடைசியில் பொடித்து கடைசி பொண்ணுக்கு பேர் ருக்மினி அப்படின்னு பேர் வச்சாங்க ஸோ அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு அவங்க அப்பா கிட்ட வந்து அந்த பொண்ணு வந்து சொல்கிறேன் இந்த மாதிரி நான் வந்து கிருஷ்ணர் தான் கல்யாணம் பண்ணுக்கு நினைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்ன பின்னாடி அவங்க அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க கிருஷ்ணர் தானுமா கண்டிப்பாக பண்ணிக்கலாம் அந்த பிட்ட அந்த பையனை விட ஒரு நல்ல பையன் நம்மளுக்கு எங்கே கிடைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறான் ஒரு பெரிய சபை கூட்டினாங்க அந்த சபையில் இவங்க இந்த மாதிரி அவங்க அப்பா எடுத்து சொல்கிறார் இந்த மாதிரி நான் வந்து கிருஷ்ணனுக்கு ருக்மினியை கொடுக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறார் ருக்மா சொல்கிறார் சொன்ன உடனே அந்த ஃபர்ஸ்ட்டு பையன் இருக்கான் இல்லையா அவனுக்கு கோவம் வந்துடுச்சு ருக்மிக்கு கோவம் வந்துடுச்சு யாரும் அந்த கிருஷ்ணன் அந்த கிருஷ்ணன் ஒன்று பார்க்கறதுக்கு நல்லா இருக்க மாட்டான் காக்கா மாதிரி கருப்பாக இருப்பானாமே அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு ஒரு நல்ல ஒரு பிறப்பே இல்லை பிறந்தது ஒரு இடத்துல வளர்ந்தது ஒரு இடத்துலையா நிறைய திருட்டு வேலை கூட பண்ணுவானா ஏதோ மாடு மேய்ச்சிட்டு இருந்தானா இப்போ தான் ஏதோ அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் ஏதோ லாட்ரிசீட் அடித்த மாதிரி ஏதோ அரசவையில் உட்காந்துட்டு இருக்கான் அவன் எங்கே பிறந்தா என்ன பண்ணுறானே தெரியாது அவங்க அப்பாமும் ஒருபடியாக கிடையாது யார் அப்பா அம்மானே தெரியல பிறந்தவொடனே மாமனை கொண்டுட்டான் ஸோ ஒன்றும் அவனை ஒன்றும் அவளை நல்ல பையன் மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிட்டே போயிட்டு இருக்க அவங்க அப்பா சொல்கிறார் போதும்பா நீ உன் பொண்ணை உன்னுடைய தங்கச்சியை கொடுக்கலனாலும் பரவாயில்ல கிருஷ்ணர் திட்டாத ஏன்னா இந்த நிந்தனை ஏன் கேட்கணும் கிருஷ்ணர் திட்டுறது ஏன் கேட்கணும் அது என்ன நடக்குமோ நடக்க போகுது கிருஷ்ணர் பார்த்து எடுத்துக்கிட்டோம் நான் எடுத்துக்க போகிறேன் நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டார் அவரு விட்டுட்டார் சரி என்னமோ நடக்க பண்ணு விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு விட்டார் அந்த ருக்மிக்கு என்ன ஆசை அப்படின்னா கூட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை சிசுபாலன் வந்து அவனுடைய ஃப்ரெண்டு ஸோ சிசுபாலனை கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவன் முடிவு பண்ணி வச்சிருக்கான் ஒரு சின்ன பொண்ணு கூட கொண்டு ஓடுறான் போயிட்டு ருக்மினி கிட்ட சொல்கிறான் அக்கா அக்கா உனக்கு மாப்பிள்ள பார்க்குறாங்க மாப்பிள்ள பார்க்குறாங்களா யார் உங்கள் அப்பா கிருஷ்ணரை தான் கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார் ஆனால் உங்கள் அண்ணன் ஒத்துக்கலை உங்கள் அண்ணன் சிசுபாலனை தான் கல்யாணம் பண்ணிங்கன்னு சொல்லி சொல்கிறாரு ஆ அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் சொன்ன உடனே ருக்மினி மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான் சிசுபாலன் பேர் கேட்டோன்னு கீழே போட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டான் சிசுபாலனை எனக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்துச்சுன்னா என்னுடைய வாழ்க்கையில் அது கிருஷ்ணோட மட்டும்தான் வேறு யாருக்கும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அது எத்தனை பேரும் வேணாலும் பரவாயில்ல நான் கிருஷ்ணரை தவிர யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அவனு சொல்லிட்டு அவன் மனசில் என்ன பண்ணிட்டாங்க உறுதியாக முடிவு பண்ணி ம் அதுக்கப்புறம் அவன் யோசிக்கிறான் சரி நான் எனக்கு ஆசை இருக்கு கிருஷ்ணருக்கு அதே மாதிரி ஆசை இருக்கான்னு தெரியலையே கிருஷ்ணர்கிட்ட எப்படியாவது சொல்லி அனுப்பணும் என்னுடைய ஆசையை எப்படியாவது கிருஷ்ணர்கிட்ட சொல்லணும் என்ன பண்ணுறது ஸோ அப்போ வந்து அவர் யோசிக்கிறான் சரி நம்ம கிருஷ்ணருக்கு என்ன பண்ணலாம் ஒரு லெட்டர் எழுதலாம் ஃபஸ்ட் யோசிக்கிறேன் என்ன பண்ணலாம் கிருஷ்ணருக்கு வந்து ஒரு மெசேஜ் சொல்லி அனுப்பணும் இன்றைக்கி மாதிரி என்ன பண்ண முடியாது வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியாது ஃபேஸ்புக்கில் இமெயிலெலாம் பண்ண முடியாது சேட்லாம் பண்ண முடியாது யோசிக்கிறேன் என்ன பண்ணலாம் யார் அனுப்பலாம் ஆப்ஷன் நினைக்கும் போது மேபி மேகத்தை தூது அனுப்பலாமா அப்படின்னு யோசிக்கிறாள் மேகத்தை தூது அனுப்பி நம்ம கிருஷ்ணர்கிட்ட சொல்ல சொல்லலாமா மேகமா மேகம் வேண்டாம் ஏன்னா போய் என்ன பண்ணிடும் அங்கே சுற்றி மலை இருக்கு இல்லையா அந்த மலை மேலே போய் மலை பொழிஞ்சிட்டு மேகம் மறைஞ்சி போயிடும் கிருஷ்ணர்கிட்ட போய் சேராது சரி கிளியை தான் அனுப்பலாமா ஒரு கிளி அனுப்பி கிருஷ்ணர்கிட்ட சொல்ல சொல்லலாமா இல்லை கிளியும் வேண்டாம் ஏன்னா அந்த கிளி என்ன பண்ணுமா அங்கே போனால் கிருஷ்ணர் பேசக்கூடிய வார்த்தை இருக்கு இல்லையா அந்த வார்த்தையை கேட்டால் ஆஹா கிருஷ்ணர் இவ்வளோ அழகாக பேசுகிறாரு நான் போய் எப்படி பேசுகிறதை வெக்கப்பட்டுட்டு கிளி திரும்பி வந்துடுமா கிளியை விட கிருஷ்ணன் அதான் அழகாக பேசுவாரோ ஸோ ஆனால் கிளியை அனுப்ப வேண்டாம் சரி வேறு யாரும் அனுப்பலாம் சரி நம்ம வந்து ஒரு வண்டை அனுப்பலாமா தேன் தேன் இருக்கு இல்லையா தேனை வந்து நம்ம ஒரு அன்னைக்கெல்லாம் அதெல்லாம் பண்ணுவாங்க அதெல்லாம் அன்னைக்கு இருந்திருக்கு ஸோ தேனை தூது அடுப்பலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்கலாம் தேனியா தேனி வேண்டாம் ஏன்னா கிருஷ்ணனுடைய மாலை இருக்கு இல்லையா அந்த மாலையில் போய் அவன் அந்த தேனி என்ன பண்ணுவா அந்த தேனி அந்த அந்த மாலையில் இருக்கக்கூடிய தேனை மட்டும் உறிஞ்சிட்டு அந்த தேனி ஓடி போயிடும் கிருஷ்ணர்கிட்ட சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லாது ஸோ அதனால தேனி வேண்டாம் சரி ஏதாவது ஒரு நம்மளுடைய தோழி யாராவது அனுப்பி வைக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறா தோழி அனுப்புறதுக்கு பக்கத்தில் யாருக்கு துவாரக்கை அவ்வளோ தூரத்தில் இருக்குது நம்ம தோழி போய்ட்டு திருப்பி வருவான்னு வர முடியுமா முடியாது சரி என்ன பண்ணலாம் நம்ம மனசை அனுப்பி வைக்கலாமா நம்ம மனசையே தூது அனுப்பலாமா மனசை தூது அனுப்புன்னா மனசு திருப்பி வராது ஸோ நம்மளுக்கு பதில் சொல்ல போகிறது கிடையாது ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது வெளியில் ஒரு பிராமணர் வரார் அவர் வந்து அங்கே ஆசீர்வாதம் பண்ணிட்டே வரார் ஜெய் விஜய் பவன் சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டே வரார் கிருஷ்ணனுடைய பாடல்களை பாடிட்டு வரார் ஸோ கிருஷ்ணனுடைய பாடல்களை பாடிட்டு வரும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வந்துடுச்சு உடனே அந்த சுவாமியை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன் அந்த குழந்தை போய் கூட்டி வந்துட்டேன் ருக்மிணி கூட்டு வந்துட்டான் கூட்டி வந்த பின்னாடி ருக்மிணி ரொம்ப சோகமாக உட்காந்து அழுதுகிட்ருக்க அந்த பிராமணர் வந்து பார்க்குறாரு ஏம்மா ஏன் அழுவுற உனக்கு எதில் குறைச்சல் உங்கள் அப்பா இவ்வளோ பெரிய ராஜா நீ இவ்வளோ சுந்தரமாக இவ்வளோ அழகாக இருக்க உனக்கு எங்கே எங்கே எந்த இடத்துல அங்கே இருக்குது ஏன் நீ கஷ்டப்பட உன்னோட கஷ்டத்துக்கான காரணம் என்ன அவன் சொல்லி கேட்குறான் என்ன சுவாமி பண்ணுறது பக்கத்தில் இருக்க பொண்ணு சொல்கிறான் என்ன பண்ணுறது எங்கள் அக்காவுக்கு கிருஷ்ணார கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை இருக்குது அதெல்லாம் தப்பு இருக்குது ரொம்ப நல்லா இருக்குமே கிருஷ்ணோட கல்யாணம் பண்ணிக்கிட்டே அவங்க அக்கா ரொம்ப சந்தோஷமாக இருப்பாளே ரொம்ப ரெண்டு பேரும் அவ்வளோ அழகான ஜோடியாச்சு ஏன் இதில் என்ன தப்பு இருக்குது ஆனால் அவங்க அண்ணன் ஒத்துக்க மாட்டிக்கிறான் அவங்கனா ருக்மி சிசுபாலனை தான் கல்யாணம் பண்ணி கொடுக்குன்னு நினைக்கிறான் என்ன பண்ணுறது நீங்களே சொல்லுங்களேன் அவனு சொல்லி சொன்ன உடனே அந்த பிராமணர் சொல்கிறாரான் அப்படியா நான் போய் கிறிஸ்ட சொல்கிறேன் அப்படியா சாமி நீங்கள் போறீங்களா துவாரக்கைக்கு போறீங்களா ஆ நான் துவாரக்கு போகிறேன் நான் துவார்க்கைக்கு போகிறேன் உங்களுடைய விஷயத்தை நான் போய் கிருஷ்ணர்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிராமணை சொல்லிட்டாரன் சொன்ன உடனே ருக்மிக்கு ருக்மிணிக்கு ஒரே சந்தோஷம் வந்துடுச்சு உட்காந்து லெட்டர் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ முதல் முறையாக ஒரு லவ் லெட்டர் எழுதுறாங்க இந்த உலகத்துலேயே எழுதின முதல் லவ் லெட்ரு அதாவது தான் இருக்கும் ஸோ என்ன பண்ணுறாங்க கிருஷ்ணருக்கு அழகா முத்து முத்தா ஒரு ஏழு ஸ்லோகம் எழுதி அனுச்சிட்டாங்களே என்ன எழுதுறாங்க இப்போ கிருஷ்ணரை கூப்பிடணும் மேலே ருக்மிணி ஃப்ரம் ருக்மிணின்னு எழுதிட்டாங்க கிருஷ்ணனை கூப்பிடணும் எப்படி கூப்பிட்றது சுவாமி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னா மேபி நம்மளை வந்து ஏதோ குருகுலத்தில் ஏதோ நம்ம சாமியார் நினச்சிட்டாங்களோ என்னமோ அப்படின்னு நினச்சிப்பார் கிருஷ்ணன் ஏதோ சுவாமின்னு கூப்பிடலையா பிரபு அப்படின்னு கூப்பிடலன்னா மேபி நம்மளை தாசன் நம்மளை வந்து ஏதோ தலைவர் அவர் தொண்டர் அப்படின்னு நினச்சிப்பாரோ அதுவும் கூப்பிட மாட்டோன்னு அண்ணா அப்படின்னு எழுதலாமா அண்ணான்னு கூப்பிட்டா கல்யாணம் பண்ணிக்க முடியாது அண்ணான்னு எழுத முடியாது சரி கிருஷ்ணான்னு போட்டலாமா கிருஷ்ணான்னு போட்டால் கல்யாணத்துக்கு முன்னாடியே நம்ம புருஷன் பேரை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை வந்துடும் ஸோ அதுவும் சொல்ல முடியாது மகாராஜா அப்படின்னு எழுதலாம் மகாராஜான்னு எழுதுனா ஏதோ ஒரு சாதாரண ஒரு குடிமகன் எழுதுனா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிப்பான் ஸோ அதுவும் எழுதக்கூடாது என்ன எழுதலாம் கிருஷ்ணருக்கு நிறைய பேர்கள் இருக்கு என்ன பேர் எழுதலாம் யக்னேஸ்வரன் ஞானேஸ்வரன் இல்லைன்னா பக்தவத் சலன் தீனதயாலு ஏதோ எழுதலாமா இதெல்லாம் எல்லாம் எழுதின பேர் தானே நிறைய பேர் யூஸ் பண்ணுறது தான் யஜ்நேஸ்வரன் அப்படின்னு எழுதுனா ஏதோ யாகம் பண்ணக்கூடிய சாமி போல இருக்குது அப்படின்னு நினச்சிப்பாங்க யாகம் பண்ணக்கூடிய மாமா எழுதியிருக்காரு அப்படின்னு நினச்சிப்பாங்க இல்லை ஞானேஸ்வரன் அப்படின்னா யாரோ தவம் பண்ணக்கூடிய ஏதோ யோகி எழுதியிருக்காருன்னு நினச்சிப்பாங்க இல்லை பக்த வச்சலன் அப்படின்னா ஏதோ பஜனை பழிட்டுருக்கூடிய பக்தர் ஏதோ எழுதுறாரு அப்படின்னு நினச்சிப்பாங்க ம் இப்படி என்ன பண்ணலாம் இல்லை தீனதாயாளன் அப்படின்னு எழுதுனாருனா ஏதோ ஏழை ஏதோ ஏழை எழுதியிருக்காரு போல இருக்கு ஏதோ பண உதவி வேலை வேலும் போன இருக்குது அப்படின்னு நினச்சிப்பாங்க அப்படின்னா நினைக்கிறாங்களா ஃபஸ்ட்டு வார்த்தை முதல் வார்த்தை என்ன பண்ணும் கிருஷ்ணரை இம்ப்ரெஸ் பண்ண மாதிரி ஒரு வார்த்தை இருக்கணும் என்ன வார்த்தை எழுதலாம் சொல்லி யோசிச்சு பார்க்குறாங்களா யோசிச்சு பார்த்துட்டு அவங்க எழுதக்கூடிய முதல் வார்த்தை அப்படின்னு எழுதுறாங்களா ஒரு புது பேர் கொடுக்குறாங்க கிருஷ்ணருக்கு உலகத்தையே என்ன பண்ணக்கூடிய கவரக்கூடிய அழகிய உருவத்தை உடையவரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் கொடுக்குறாங்களா ஸோ இந்த மாதிரி பேர் இது வரைக்கும் யாருமே கிருஷ்ணரை கூப்பிட்டது கிடையாது ஸோ இந்த ஒரு பேர் உடனே கிருஷ்ணருக்கு ஐடியா வந்துடும் ஓகே இவன் எப்படி பேசுகிறான் அப்படின்னு அந்த ஃபஸ்ட்டு வார்த்தையை படித்த உடனே கிருஷ்ணருக்கு புரிஞ்சிடும் இவன் என்ன பேச வரா எதுக்காக என்ன எழுதுறான்னு சொல்லி பார்த்தாவே புரிஞ்சு போயிடும் சப்ஜெக்ட்டை பார்த்து தெரிஞ்சு போயிடும் இல்லை சும்மா உட்காந்து அந்த லெட்டரை இஷ்டத்துக்கு பத்து பக்கம் எழுதுறது கிடையாது சப்ஜெக்ட்லேயே தெரிஞ்சு போயிடணும் என்ன சொல்ல வரோம் எதுக்காக வந்திருக்கோன்னு தெரிஞ்சு போயிடணும் ஸோ அந்த புத்தி இருக்குன்னால் என்ன பண்ணுறாங்க அவங்க புவன சுந்தரா அப்படின்னு எழுதிட்டாங்களா அப்படியா நான் புவன சுந்தரனாக இருக்கலாம் எனக்கு எனக்கு ஒன்றும் நல்ல குணங்கள்லாம் இல்லையே இல்லை ஸ்ருத்வான் குணான் புவன சுந்தர அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஷிருத்வான் நான் உன்னை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கனே எனக்கு தெரியாமல் கிடையாது உன்னை பற்றி தெரிஞ்சு உன்னை பற்றி நிறைய கேள்விப்பட்டு உன்னுடைய குணங்கள் எல்லாம் நான் ரசித்து சின்ன வயசுலேருந்து உன்னுடைய குணத்திலேயே ஊறி போயிட்டு தான் இப்போ நான் எழுதுனேன் அதனால என்ன சொல்கிறாங்க ஷிருத்வான் குணான் புவன சுந்தர உன்னுடைய குணங்களை பற்றி கேட்டு உன்னுடைய உருவத்த உன்னுடைய ரூபத்தை என்ன பண்ணியிருக்கேன் சரி உன்னுடைய குணங்களை கேட்டிருக்கேன் நான் எப்படி பார்த்த நீ புவன சுந்தரான்னு சொல்லி சொல்கிறேன் எப்படி என்னை பார்த்துருக்க உன்னுடைய குணம் ஒன்றே போதுமே அதுதான் இருக்குது அழகு உன்னுடைய குணத்தை நான் நினைக்கும் போது என்னுடைய உருவம் எனக்கு தெரிய ஆரம்பிச்சிடுச்சு ஸோ உருவம் முக்கியம் கிடையாது உன்னுடைய குணமே எனக்கு அவ்வளோ ஈர்ப்பு கொடுக்கக்கூடியதாக இருக்குது ஆனால் என்ன பண்ணுறேன் உனக்கு எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும் அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க உன்னுடைய அந்த உருவமானது என்னுடைய மனசில் என்றைக்குமே இருக்குது என்னுடைய மனசு வந்து என்றைக்குமே நீங்காது பொதுவாக நான் இப்படி எழுதக்கூடிய ஆள் கிடையாது நான் கொஞ்சம் வெக்கப்படக்கூடிய ஆள் தான் நீ நினச்சிக்காத என்னடா இந்த பொண்ணு இப்படி எழுதுறாளே தெரியாத ஒரு ஆம்பளைக்கு திடீர்னு பார்க்க திடீர்னு பார்த்துட்டு ஒருத்தனை பார்த்து இப்படிலாம் வந்து வர்ணித்து எழுதுறாளே அப்படின்னு நினச்சிக்காத நான் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது ஆனால் எனக்கு உன் மேலே இருக்கக்கூடிய அன்பை என்ன பண்ண முடியல தடுக்க முடியல அதனால் இப்படி எழுதிட்டேன் பொதுவாக எங்கள் அப்பா கிட்டேயும் நான் பேசுறதுக்கு வெக்கப்படுவேன் எங்கள் அப்பாக்கிட்டே கூட நான் நின்று பேச மாட்டேன் ஆனால் உன் மேலே எனக்கு அவ்வளோ அன்பு இருக்கிறதுனால என்னோடய வெக்கத்தை விட்டு நான் சொல்கிறேன் எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் இந்த உலகத்தில் உனக்கு சமமானவங்க யாருமே கிடையாது உண்மையிலே சொல்லப்போனோம் அப்படின்னா உன்னுடைய பிறப்போ இல்லை உன்னுடைய உருவமோ உன்னுடைய குணங்களுக்கு இந்த உலகத்தில் பொருத்தமானவங்க யாருமே கிடையாது ஆனால் உன்னை விரும்பாதவங்க யார் இருக்காங்க இந்த உலகத்தில் எல்லாரும் உன்னை விரும்புவாங்க ஏன்னா அடுத்ததுக்கும் இப்போயே பிளான் போடுறேன் ஏன்னா ருக்மிணிக்கு தெரியும் கிருஷ்ணருக்கு இந்த ஒரு கல்யாணம் மட்டும் கிடையாது அடுத்தது இன்னும் எட்டு பேர் கல்யாணம் பண்ண போகிறாரு அதுக்கப்புறம் இன்னும் பதினாறாயிரத்தி நூறு பேர் கல்யாணம் பண்ண போகிறாரு ஸோ அவங்களுக்கு எப்போயே வழிவகுத்து வச்சிட்டா நான் ஒருத்தி மட்டும்தான் அவனுடைய கண உன்னுடைய மனைவி கிடையாது உன்னை பார்த்து உலகமே மயங்க போது நீ இன்னும் நிறைய பேர் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ருக்மினியே சொல்கிறாலாம் அதுதான் என்ன சொல்கிறா உன்னை பார்த்து மயங்காதவங்க யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ருக்மிணி சொல்கிறாங்க ஸோ நான் உன்னை திருமணம் பண்ண விரும்புகிறேன் எனக்கு உன்னதான் பிடிக்கும் நான் உன்னதான் கல்யாணம் பண்ணிக்கணும் ஆனால் என்ன பிரச்சனை இப்போ எங்களுடைய அண்ணன் என்ன பண்ணிட்டான் என்னை கொண்டு போய் சிசுபாலனுக்கு கல்யாணம் பண்ணுன்னு நினைக்கிறான் நான் உன்னை என்கிட்ட கொடுத்துட்டேன் இனிமேல் உன்னோட இஷ்டம் நான் வந்து சிங்கத்தினுடைய உணவு அந்த சிங்கத்தினுடைய உணவு சிங்கம் சாப்பிட்றதும் இல்லை ஒரு நரி சாப்பிட்றதும் உன்கிட்ட தான் இருக்குது நீ என்ன பண்ணு என்னை வந்து கூட்டிகிட்டு போயிடு உன்னை வந்து கூப்பிட்டு போகிறதா எப்படி கூப்பிட்டு போகிறது நீ அங்கே இருப்பியே நான் இங்கே இருக்கணும் எப்படி கூப்பிட்டு போகிறது நாளைக்கு கல்யாணம் நடக்க போகுது ஸோ கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம் நாங்கள் பூஜை பண்ணுறதுக்கு நான் ஊரில் இருந்து வெளில வந்து துர்கா கோயிலுக்கு போவேன் அந்த சமயமாக வந்து என்ன பண்ணிடுறேன் என்ன கூட்டு போய்டு கூப்பிட்டு போகணும் திருடிட்டு போக சொல்கிறியா என்ன திருடிட்டு போக சொல்கிறியா ஒன்று இல்லை திருட வேண்டாம் நீ என்ன பண்ணு திருடுறதுக்கு நீ என்ன பயந்தான் கொள்ளையா இல்லை உனக்கு சக்தி இல்லையா நீ என்ன பண்ணலாம் நேரடியாக வா எல்லோரும் முன்னாடியும் தைரியமாக என்னை கூட்டிகிட்டு போ அப்படிப்பட்ட ஒரு ஆன்மகன் தான் எனக்கு வேண்டும் ஏன்னா சும்மா என்ன கூட்டிட்டு போக முடியாது இல்லையா சீத்தைய கல்யாணம் பண்றதுக்கு ராமர் அப்படிப்பட்ட ஒரு வில்ல உடச்சப்பட சீத்தை கிடைச்சா அப்படி என்ன பண்ண நீ எனக்கு என்ன கூட்டிட்டு போனா ஒரு வீரத்தை நீ என்ன பண்ண எல்லாத்தினுமே காட்டிட்டு என்ன கூட்டிட்டு போ எல்லாத்துமே தைரியமா கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அங்க ருக்மிணி சொல்லிட்டு இப்படிக்கு ருக்மிணி உங்களுடைய ருக்மிணி அப்படின்னு சொல்லிட்டு லெட்டரை முடிச்சிட்டான் சோ கிருஷ்ணர் படிச்சுப்பா கிருஷ்ணர் படிக்கல ஆக்சுவலா அந்த பிராமணர் கொண்டு வரார் கொண்டு வந்து கிருஷ்ணர்கிட்ட கொடுக்குறார் கிருஷ்ணரிட கொடுத்த பிள்ளை கிருஷ்ணர் வந்து படிக்க சொல்றாரு ஸோ அந்த பிராமணனே படிக்கிறார் இந்த லெட்டர் முழுக்க அந்த பிராமணனே படிக்கிறார் கிருஷ்ணர்கிட்ட படித்து காட்டுறார் படிச்சு படித்து உடனே கிருஷ்ணர் சொல்கிறார் வெளில தார்க்கா சுவாமி ரெடி ஏன்னா தார்க்கன்ற தான் கிருஷ்ணனுடைய தேரோட்டி கிருஷ்ணனுடைய புத்தி என்னென்னு அவருக்கு மனசு என்னென்னா ஆல்ரெடி தெரிஞ்சு போச்சு ஏன்னா அவ்வளோ சத்தமாக படிக்கிறான் அந்த பிராமணர் அவர் படிக்கிறது வெளில கேட்குதான் ஸோ அவருக்கு தெரிஞ்சு போச்சு இப்போ கிருஷ்ணர் அடுத்தது போய் ருக்மிணி தான் தூக்க போகிறான்னு தெரிஞ்சு போனப்ப என்ன பண்ணிட்டார் அவர் ரெடி பண்ணி வச்சிட்டார் எதை ரதத்தெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டார் தார்கா கிளம்பலாமா ஆ கிளம்பலாம் சுவாமி ஏறிட்டார் கிருஷ்ணா ஏறிட்டார் ராஜத்தில் ஏறிட்டார் பலராமரம் நானும் அவன் துணைக்கு வரேன் சொல்லிட்டு பலராமரம் ஜல் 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 ஜலிட்டு ஏறிட்டு கிளம்பிட்டாங்க நைட்டு ஒன் நைட்டாக கிளம்பிட்டாங்க காலையில் போய் சேர்ந்துடணும் காலைல போய் சேர்ந்துட்டாங்க ருக்மிணி காலைல எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு அவன் என்ன பண்ணுறான் துர்கா பூஜை பண்ணுறதுக்காக துர்கா கோயிலுக்கு போயிட்டேன் அவ்வளோ தெரியும் துர்கையை போய் பூஜை பண்ணிட்டாலும் என்னுடைய கணவன் கிருஷ்ணா தான் வரும்னு சொல்லிட்டு அங்கே துர்கைக்கு பூஜை பண்ணிவிட்டு துர்கை கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு எனக்கு திருமணம் நினைஞ்சா அந்த கிருஷ்ணோட மட்டும்தான் நடக்கும் அப்படி இல்லைன்னா நான் இறந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பிரார்த்தனை பண்ணிவிட்டு வெளில வந்துட்டு இருக்கான் ஸோ அங்கே வந்து விசேஷமாக சொல்லி கொடுக்குறாங்க அந்த ருக்மிணி எப்படியெல்லாம் வந்து அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு ஒரு நகைக்கடையே ஒரு நகைக்கடையே காலியை போயிடுச்சு அவ்வளவு நகை போட்டிருக்காங்களாம் ஸோ அவங்க போட்டுட்ருக்க நகையில் அவங்களுடைய முகம் எங்கே இருக்கு அவங்களுடைய அழகு எங்கே இருக்குன்னு தெரியாமல் போயிடுச்சு அந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்காங்களாம் அவங்க போட்டுக்கூடிய நகை அவ்வளவு நகைகளை வந்து வர்ணிக்கிறாங்க அங்கே பாகவத்தில் அப்படி நகையெல்லாம் போட்டுட்டு ரொம்ப நல்ல அழகோடு என்ன பண்ணுறாங்க அந்த கோயிலில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கோயிலேருந்து வெளில வராங்க ஸோ கிருஷ்ணர் வந்து அங்கே வெளில வெயிட் பண்ணிட்டுருக்கார் கிருஷ்ணர் மட்டும் கிடையாது அந்த இடத்துல நிறைய மாநிலத்தை வந்த நிறைய ராஜாக்கள் இளவரசர்கள்லாம் வந்து அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க வெளில யாரை சிஷுபானுக்கு ருக்மணி கல்யாணம் பண்ணி கொடுக்குறது எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க அங்கே வந்து கிருஷ்ணர் வெயிட் பண்ணிகிட்ருக்கார் யாருக்கும் ஒன்றும் தெரியாமல் கவனம் இருக்கார் வெளில ஒரு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ஸோ ருக்மணி வெளில வராங்க வெளில வந்த பின்னாடி அவங்களுக்கு மனசில் ஒரே பயம் கிருஷ்ணர் வந்துட்டாரா இல்லையான்னு தெரியலையே வந்துட்டாரா இல்லையான்னு தெரியல பயம் ஸோ அவங்க அவங்க கிருஷ்ணர் அந்த பக்கம் பார்த்தா அந்த பிராமணர் நடந்து போகிறார் இந்த லெட்ரு கொண்டு போனார் இல்லையா அந்த பிராமணன் நடந்து போகிறார் சிரிச்சுக்கிட்டே போகிறார் சிரிச்சுட்டே உடனே அவர் புரிஞ்சு போச்சு சரி பிராமணன் போயிட்டார் சக்ஸஸ் பண்ணிட்டு வந்துட்டார்னு சொல்லிட்டு ருக்மிணிக்கு ஒரு தைரியம் வந்துச்சு கிருஷ்ணர் வந்துடுவார் எப்படியும் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க அந்த அம்மா வெளில நடந்து வராங்க தலை குனிஞ்சிட்டு தான் வருவாங்க ஒரு பொண்ணுடைய கையை பிடிச்சிட்டு தலையை குனிஞ்சிட்டே வராங்க கிருஷ்ணர் வந்துட்டாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லா ஆம்பளைங்களையும் பார்க்க முடியாது இல்லையா ருக்மிணி எல்லா ஆம்பளையும் பார்க்க மாட்டாங்க அவங்களுக்கு அந்த பழக்கம் கிடையாது என்ன பண்ணுறாங்க அவங்களுடைய முடி கீழே வந்துச்சு இப்படி முடிய நகர்த்ததுக்காக என்ன பண்ணுறாங்களா இப்படி தலையை மேலே பார்க்குறாங்க நேரடியாக யாரை பார்க்குறாங்க தான் பார்க்குறாங்க வேற யாரும் தெரிய போகிறது கிடையாது ருக்மினிக்கு வேறு யார் தெரிய போகிறது கிருஷ்ணர் தான் தெரிய போகிறார் ஸோ என்ன பண்ணுறாங்க இப்படி முடியை தூக்குற மாதிரி பார்க்குறாங்க கிருஷ்ணார் தெரிஞ்சிட்டார் அவ்வளோதான் சிரிச்சாருங்க ஸோ ருக்மிணி சிரித்த உடனே கிருஷ்ணருக்கு சிக்னல் வந்துருச்சு நேராக வந்தார் எல்லார் முன்னாடியும் கிருஷ்ணோட் ருக்மிணியோட கையை கொடுத்தாரு ருக்மிணி கை கொடுத்தா மேலே ராத்திரத்தில் ஏறு ஜல் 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 கிளம்பி போயிட்டார் ஒருத்தன் எதுவும் பேசவே இல்லையா எல்லாம் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்களா ருக்மணியை தூக்கிட்டு போகிறான்டா ஓட்டுமே கல்யாணம் பண்ணிக்க போகிறானே பண்ணிக்கிட்டுமே நல்லா தான் இருக்கு ஜோடி ஏன் பிரிக்கணும் ஆ அப்படின்ட்டு எல்லாருமே நினச்சாங்களா அங்கே இருக்க அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் நினச்சாங்களாம் ஜோடி நல்லா இருக்கேன் ஏன் அதை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினச்சாங்களாம் யார் அந்த கல்யாணத்துக்கு வந்த அந்த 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 ஊர் மக்கள் மட்டும் கிடையாதா கிருஷ்ணோடைய எதிரின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா அந்த எதிரின்னு கூட என்ன நினச்சாங்களா இந்த ஜோடி நல்லா தான் இருக்கும் ஏன் பிரிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்களா இதுக்கு முன்னாடி என்ன ஆகிடுச்சி சிசுபாலன் இருக்கான் இல்லையா அவனுக்கு ஒரு மாப்பிள அழைப்பெல்லாம் ஆகி போயிடுச்சு மாப்பிள அழைப்பெலாம் ஆயிட்டு அவனை ரூமில் உட்கார வச்சுட்டாங்க அவன் என்ன பண்ணுறான் அன்னார்ந்து இருக்கவே அவன் என்ன பண்ணுறான் மாப்பிள்ள புது மாப்பிள்ளை இல்லையா என்ன பண்ணுவான் நல்லா நல்லா மீசை எல்லாம் ட்ரிம் பண்ணிவிட்டு மேலே இப்படி மேலே பார்த்து உட்காந்துருக்கான நம்மளுக்கு கல்யாணம் நடக்கப்போகுது நம்மளுக்கு கல்யாணம் நடக்க நடக்கப்போகுது நம்மளுக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்ட்டு இப்படி உட்காந்துட்டே இருக்கான் இங்கே ருக்மிணியை தூக்கிட்டு போயிட்டார் கிருஷ்ணன் அப்புறம் ஜராசனம் வரான் வந்து வந்து சிஷுவாளன் சொல்கிறான் போகலாம் எங்கே ஊருக்கு கல்யாணம் நடந்துடுச்சே யாரோட கிருஷ்ணோட அப்போ எனக்கு அதெல்லாம் என்னப்பா சொல்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாம் நடக்குமா நம்ம நினைக்கலாம் கடவுள் நினைக்கும் நம்ம நினைக்கிற கூட நம்மளுக்கு திரும்ப நடக்க போதும் கல்யாணம் நடக்க போதும் என்ன உனக்குன்னு ஒரு பொண்ணு இனிமேல் பிறந்தா வரப்போகிறா உனக்குன்னு எங்கேயாவது பிறந்திருப்பா ஏதோ ஒரு வத்தலோ தொத்தலோ ஏதோ உனக்கு கிடைக்கும் கண்டிப்பாக உனக்கு கிடைக்காம போகாது நானே இருந்து உனக்கு மறுபடியும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் நீ வா அகௌண்டில் சொல்கிறான் அங்கே சிசிபாலுக்கு பயங்கர கோவம் வந்துடுச்சான் அங்கே இருக்க ராஜாக்கள்லாம் திட்டுறானா என்ன பண்ணிட்டுங்க நீங்கள் அது பார்த்துட்டே இருந்தோம் ரொம்ப நல்லா இருந்துச்சு ஏன் பிரிக்கணும்னு சொல்லிட்டு விட்டுட்டோம் போங்கடா போய் எங்களை போய் சொல்லிட்டு பிடிச்சிட்டு வாங்களான்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்றான் ஓடுறாங்கடே கிருஷ்ணா ஓடு எங்கே ஓடுறா நில்றா காக்கா மாதிரி எங்கேயத்து வச்சிருக்கக்கூடிய பிரசாதத்தை தூக்கிட்டு ஓடுற காக்கா மாதிரி ஓடுறா நீன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சத்தம் போடுறான் கிருஷ்ணர் கோவம் தெரிஞ்சு நின்றுட்டான் வாடா அப்படின்ட்டு யாரா அவன் நீங்கள் வாங்கடான்னு சொல்லிட்டான் ஸோ வராங்க எல்லாத்தையும் அடிச்சு தோம்சம் பண்ணிட்டு கிருஷ்ணா அனுப்பிச்சு விட்டார் ஒன் ஓடி போயிட்டானுங்க எல்லாம் அவனுடைய எல்லாம் இவனுக்கு என்ன இவனுக்கு இவனுக்கு உதவி பண்ணா வருவாங்க அங்கே உதவி பண்ணால் வருவாங்க அவனுக்கு உயிர் பையன் அவன் ஓடி போயிட்டான் ஓடி போன பின்னாடி இங்கே வந்து சொல்லிட்டாங்க கிருஷ்ணர் தப்பிச்சு போயிட்டாரு அப்படின்ட்டு உன்னே அங்கே எல்லோரும் சும்மா இருக்காங்க இந்த ருக்மி ருக்மி இருக்கான் இல்லையா அந்த முதல் முதல் அண்ணன் அவன் எந்திரிச்சு அங்கே பெரிய சபதம் கொடுக்குறான் நான் கிருஷ்ணரை பிடிச்சிட்டு வராமல் ஊருக்குள்ளார வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முட்டாள்தனம ஒரு சபதம் விட்டுட்டு போகிறான் அவனுக்கு தெரியல ரதத்தில் வரான் பெரிய படையை கூட்டிட்டு ரதத்துல வரான் விதர்ப்ப தேச அந்த நாட்டு மக்கள் எல்லாத்தையும் அந்த காவலாளிங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு பெரிய படையை கூட்டிட்டு வரான் சத்தம் போடுறான் கிருஷ்ணர் ஏ கிருஷ்ணா ஓ கிருஷ்ணா நில்ரா எங்கடா ஓடுற திருட்டு பையல அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டே வரான் கிருஷ்ணன் நிறுத்திட்டார் அவனுக்கு ஒரு பயம் கிடையாது கிருஷ்ணன் நிறுத்திட்டு சண்டை போட ஆரம்பிக்கிறாரு கொஞ்ச நேரத்துல என்ன பண்ணிட்டாரு முடிச்சிட்டாரு முடிச்சுட்டு அவனை கட்டிட்டார் கட்டி சாகடைச்சலான்னு சொல்லி போகும்போது அங்க ருக்மிணி வந்து அழுகுறேன் வேண்டாம் இது பண்ணாதீங்க அண்ணன் அழு எங்கள் அண்ணா கொண்டாதிங்க அப்படின்னு சொல்லிட்டு அழு வராங்க ஸோ பலராமர் சொல்கிறார் இந்த மாதிரி நல்ல காரம் நடக்கும்போது மாதிரி கொள்றது நல்லதில்லப்பா விற்று ஸோ விட்டால் சும்மா விட முடியாது உடனே ஏதாவது என்ன பண்ணுவன அவமானப்படுத்தணும் அப்படின்னு நினச்சி என்ன பண்ணுறாரு குடிமை வச்சுட்டாரான் எத்தனை குடிமி வச்சார் குடிமை இங்கே ஒரு குடிமை இங்கே ஒரு குடிமை இங்கே ஒரு குடிமின்ட்டு தலை ஃபுல்லாக ஒரு ஏழு குடிமை வச்சுட்டார் ஏழு குடிமை வச்சு அவமானப்படுத்தி இனிமேல் அவன் ஊருக்குள்ளாரே போக முடியாத மாதிரி அவனை அவமானப்படுத்தி அமுச்சு விட்டார் அவன் அதே காட்டில் என்ன பண்ணிட்டான் ஒரு கட்டி கட்டிட்டு அங்கேயிருந்துட்டான் ஏன்னா ஊருக்கு போனால் கிருஷ்ணரை கூப்பிட்டுறோன்னு சொல்லிட்டு சபதம் விட்டு வந்துருக்கான் இல்லையா சபதம் நிறைவேற்ற முடியாது ஊருக்கும் போக முடியாது இந்த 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 முடியை வச்சுக்கிட்டு இந்த தலையை வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டான் அந்த ஒலி எழுந்துட்டானு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு கிருஷ்ணர் ருக்மினியை கூட்டிகிட்டு அங்கே போய் ஊரில் போய் வசுதேவன் தேவகியோட மாளிகையில் விட்டுட்டு கிருஷ்ணர் போயிட்டார் போன பின்னாடி தேவைக்கு வந்து சொல்கிறாள் வசுதேவன் கேட்டேன் ஏன்னா பார்த்தீங்களா இந்த பையன் கிருஷ்ணன் என்ன பண்ணிருக்கான்ட்டு அந்த ருக்மிணி சின்ன அந்த பொண்ணை கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கு அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொல்கிறான் நீங்கள் தான் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்ன பண்ணாடி அதுக்கப்புறம் ஒரு நல்ல நாளாக பார்த்து எல்லா விதமான ஏற்பாடுகளும் செஞ்சு அங்கே வந்து கிருஷ்ணருக்கும் ருக்மிணிக்கும் நல்ல விதமான வகையில் கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அத்தியாயத்தை முடிக்கிறார் இந்த அத்தியாயமானது கிருஷ்ணருடைய கல்யாணத்தை ருக்மிணியோடைய கல்யாணத்தை சொல்லக்கூடிய அத்தியாயமாக இருக்குது ஐம்பத்தி நாலா அத்தியாயம் முடியுது